அஸ்ஸலாமு அலைக்கும், hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். சக்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி ரெசிபிக்கு எல்லாமே முந்திரி திராட்சை வந்து வறுத்து சேர்த்துப்போம். சில நேரங்களில் நம்மக்கிட்ட முந்திரி இருக்காது, அந்த டைமில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பாதாம் தான் எடுத்திருக்கேன். அது நீல வாக்கில் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு பாதாம் சேர்த்துருக்கேன். பாதாம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா திராட்சை சேர்த்துக்கோங்க. முந்திரி மாதிரி இது சீக்கிரமாக வறுபடாது, பாதாம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபஸ்ட்டு பாதாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா திராட்சை சேர்த்துட்டு திராட்சை லைட்டாக உப்பி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த திராட்சையுமே தீஞ்சு போகாமல் இருக்கும். இந்த டிப்புமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு தான் அதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ்க்கு வந்து இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கெச்சப் பாக்கெட்ஸ், அப்புறம் மயோனைஸ் இந்த மாதிரிலாம் நம்ம கடையில் வாங்குவோம். அந்த பேக்லாம் தீந்துருச்சு அப்படின்னா நம்ம தூக்கி கீழே தான் போடுவோம். அந்த பேக்கெட்டை வந்து தூக்கி போடாமல் நம்ம வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக நான் தண்ணி வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இதை ஃபில் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஐஸ் கட்டி தேவைப்படுது அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை வந்து சில நேரங்களில் நமக்கே யூஸ் ஆகும். நமக்கு கை வலி இல்லை காலில் வீக்கம் இருக்குது, அந்த மாதிரி டைமில் கூட நம்ம வந்து ஐஸ் பேக் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம நெய்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு இருக்க மாதிரியே அந்த ஸ்மெல் வந்து இருக்காது. அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அது வந்து ஒரு இந்த மாதிரி எவர் சில்வர் கண்டெய்னரில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. நெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நெய் வந்து அதில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாமையும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நெய் ஃபில் பண்ணதுக்கப்புறமா இந்த பாக்ஸ்லேயுமே நமக்கு வந்து நிறைய நெய் இருக்கும். இதை நம்ம வந்து ஹீட் பண்ண முடியாது. அதுக்கு வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சின்னதாக ஒரு பிளேட்டை எடுத்துகிட்டு நமக்கு வந்து ஏதாவது ஒரு சூடான பொருள் இருக்குது அப்படின்னா அது மேலே நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக ஒரு 2 செகண்ட் மட்டும் அடுப்பில் வச்சு கூட எடுக்கலாம். பார்த்திங்கன்னா எனக்கு வந்து குக்கர் வந்து நல்லா சூடாக இருக்குது, அது மேலே இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும், உங்களுக்கு வந்து அந்த நல்லா அது வந்து உருகி வந்துடும். பாருங்கள், ரொம்பவே சிம்பிளான டிப்பு. புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா மெல்ட் ஆகி கிடச்சிருக்கு. நம்ம அந்த கரண்டியில் இருக்கிறதுமே அந்த சின்ன ஸ்பூனில் இருக்க நெய் கூட நல்லா உருகி நமக்கு கிடச்சிருக்கும். திருப்பியுமே அந்த கண்டெய்னரில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நெய் வந்து ரொம்ப நாளைக்கு வீணாகாமையும் இருக்கும். அதே மாதிரி இந்த பாக்ஸையுமே இந்த மாதிரி அடியில் இருக்க நெய்லாம் வரத்துக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அந்த அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அடியில் இருக்க ஒரு சொட்டு நெய் கூட வீணாகாமல் நமக்கு வந்து அதில் வந்து கலெக்ட் ஆயிரும். இந்த டிப்ஸ் எல்லாமே நார்மலாக எல்லாருமே பண்ணுறது தான். பிகினர்ஸ்க்காக இதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல், கத்தி இதெல்லாமே கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா ஷார்ப் இல்லாமல் போயிடும். அதுக்காக இந்த சிம்பிளான டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் நிறைய செராமிக் கப்ஸ் வச்சுருப்போம், டீ குடிக்கிற கப் அந்த மாதிரி. அந்த கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற கப்பாக இருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம், இந்த டிப்புக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த கப்பை வந்து கவுத்து வச்சுட்டு நம்ம வந்து அந்த ஓரங்களில் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா கத்தி, சிசர் இது எல்லாமே நல்லா ஷார்ப் ஆகிடும். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ஆனால் நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு நம்ம வந்து கத்தி வந்து ஷார்ப் பண்ணணும் அப்படின்னா இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அதில் தேய்ச்சி எடுத்துட்டிங்கனாவே நல்லா ஷார்ப் ஆகிடும். இந்த செராமிக் கப்புக்கு பதிலாக இந்த வந்து நம்ம இஞ்சி தட்டுற கல்லோட அந்த உரல் இருக்குது பார்த்திங்களா, அது கூட எடுத்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகிடும். இதுக்கு பதிலாக நீங்கள் அந்த இஞ்சி தட்டுற கல்லை கவுத்து போட்டு அதுலேயுமே நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த கல்லில் பண்ணும்போதும் நமக்கு வந்து நல்லாவே எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. இந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சாம்பாருக்கு பருப்புலாம் வேக வைப்போம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாமே நீங்கள் என்னெல்லாம் சேர்ப்பீங்களோ அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கிறதுக்கு பதிலாக அரிசிக்கல் ஒன்று தண்ணியில் வேக வச்சு பாருங்கள். சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்போவும் வைக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு 2 தண்ணியை அலசி நம்ம கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சு தண்ணி எடுத்து சேர்த்துக்கணும். இதில் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசி கழுவுன தண்ணி சேர்க்கும்போது நல்லா திக்காகவும் இருக்கும், சாம்பாரோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சப்பாத்திக்கோ பூரிக்கோ மாவு பிசையும் போது இந்த மாதிரி ஒரு நல்ல அகலமான பிளேட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாவு பிசைஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிசைகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கவுண்டர் டாப்பில் நம்ம போட்டு பிசைகிறதுக்கு வசதி இல்லாதவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான டிப்பு. நீங்கள் இந்த மாதிரி தட்டு இல்லை அப்படின்னா அகலமான பாத்திரமாக எடுத்து பிசையும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூப்பரான பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு குக்கரில் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதை நல்லா வாசம் வர வரைக்கும் அந்த ரவையோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடும். ஒயிட்டாகி லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் அந்த மாதிரி வரணும். அந்தளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. நமக்கு வந்து அந்த கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி அந்த ரவை எல்லாமே ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும், பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா வறுபட்டிருக்கணும். அப்போ தான் அந்த பாயாசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸில் ஒரு சின்ன தேங்காயிலேருந்து பால் எடுத்து, அதாவது முதல் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, லாஸ்ட்டாக நம்ம சேர்க்கறதுக்காக. இப்போ தண்ணி பால் இருக்குது பார்த்திங்கன்னா, செகண்ட் பாலும் தேர்ட் பாலும் அதை வந்து இப்போ வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாது, நம்ம கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பாயாசம் தான் பண்ண போகிறோம், அதனால ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு வச்சா கூட உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாமே நான் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா 6 விசிலில் நல்லா நமக்கு வந்து குக் ஆகி கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கும் அந்த கோதுமை ரவை. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது மண் இல்லாத வெல்லம் அப்படின்றதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தூசி இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியில் சேர்த்துட்டு கரைச்சி ஊற்றிக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து அந்த ரவை கூட நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா கரைஞ்சி அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை, பாதாம் சேர்த்துக்கலாம். இது கூட உங்களுக்கு வாசனைக்கு வந்து ஏலக்காய் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை குறைச்சிட்டு மில்க் மெய்ட் கூட சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட் வந்து ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திங்க அப்படின்னா வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் பாலுக்கு பதிலாக பசும்பால்லையும் செய்யலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு அதிகமாக கொதிக்க விடக்கூடாது, நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால திரிஞ்சிடும். ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான கோதுமை Rava payasam ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். நியூஸ் பேப்பரை நல்லா கசக்கிக்கோங்க. இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கசக்கிட்டு நம்ம அந்த சிங்கோட இந்த ஹோல்ஸில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நைட் டைமில் இதை பண்ணிங்க அப்படிங்கும்போது கரப்பான் பூச்சிலாம் வராமல் இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் சிங்கில் வந்து ஒரு மாதிரி பேர்ட் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த நியூஸ் பேப்பர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நைட் டைமில் தான் நமக்கு அதிகமாக கரப்பான் பூச்சி தொல்லை இருக்கும்.
நம்ம நல்லா சிங்கை வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.